ஏசாயா முப்பது இருபத்தி ஒன்று. நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். எந்த பக்கம் போறதுன்னு தெரியல சார். இந்த பக்கம் பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது, ஆனா ஒரு நம்பிக்கையற்ற தன்மை காணப்படுகிறது சார். இந்த பக்கம் போலான்னு பார்த்தா ஏராளமான தடைகள், தடை கற்கள் இருக்கிறது. என்னுடைய கண்கள் இங்கிருந்தே பார்க்குது சார். எந்த பக்கம் போறதுன்னு தெரியல சார், வாழ்க்கை தடுமாற்றமா இருக்குது சார் அப்படின்னு நீங்க யோசித்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா கர்த்தர் சொல்றாரு, அப்பா இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா அப்படின்னு தடுமாறி கொண்டு இருக்க வேண்டாம். என்னுடைய சத்தத்தை நீ கேள். நான் உனக்கு எந்த வழியில போகணுமோ அந்த வழிய நான் உனக்கு சூஸ் பண்ணி கொடுப்பேன். என்னுடைய சத்தத்தை நீ கேளப்பா அப்படின்னு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்து அதன் வழியா இவர்களை அழைத்து கொண்டு செல்ல வேண்டுமா? என்னயா அது, வேற வழி எதுவும் கிடையாதா? ஈஸியான பாத்து வேற எதுவும் இல்லையா? ஏன் அந்த ஒரு கடினமான பாத்தை கர்த்தர் சூஸ் பண்றாரு அப்படின்னா, பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும், பார்த்தா ஷார்ட் டிஸ்டன்ஸ், சீக்கிரம் கடந்து அந்த சைடு போயிடலாம் அப்படி நீ நினைப்ப. அப்படி நினைத்து கொண்டு நீ நடக்க ஆரம்பிக்கும் போதுதான் உனக்கு தெரிய வரும் எவ்வளோ பிரச்சனைகளை இந்த வழியில சந்திக்க வேண்டியிருக்குது, இவ்வளோ கஷ்டமா இருக்குது இந்த வழி அப்படின்னு நீ நடக்கும் போதுதான் உனக்கு தெரிய வரும். உடனே உனக்குள்ள ஒரு மனமடிவு உண்டாகி பேசாம இருந்த இடத்துல இருந்திருந்தா இவ்வளோ தேவலை, ஏண்டா இந்த வழியை நம்ம சூஸ் பண்ணி இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு மீண்டும் அந்த பழைய இடத்துக்கே போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சோர்வின் எண்ணங்கள் உனக்குள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியும். ஆகையினால அந்த சமீபமா இருக்கிற வழியா இருந்தாலும் அந்த வழியை நான் உனக்குன்னு சூஸ் பண்ணவில்லை. சிவந்த சமுத்திர வழிதான் உனக்கு பெஸ்ட். சிவந்த சமுத்திரம் இவ்வளோ பெருசா இருக்குதே, எப்படா அதை கடக்குற நீ நினைக்கிற, கவலைப்படாத, அதை நான் பார்த்துக்கிறேன், அது நான் தெரிந்து கொண்ட வழி. வலது பக்கம் போறதா இடது பக்கம் போறதா எந்த பக்கம் போறதுன்னு வழி தெரியாம இருக்கும் போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் அப்படின்னு உள்ள இருந்து ஒரு சத்தம் தொனிக்க வேண்டும் பாருங்க.